The Local Government Election Sri Lanka 2025.
இம்முறை உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக தாக்கல் செய்யப்பட்ட சில வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டதை ஆட்சேபித்து உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட மனு மீதான விசாரணை எதிர்வரும் முதலாம் திகதி மீண்டும் இடம்பெறும் என இன்று அறிவிக்கப்பட்டது.
ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி, இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ், இலங்கை தொழில் கட்சி உள்ளிட்ட கட்சிகளின் 20க்கும் மேற்பட்ட வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டமை தொடர்பிலேயே குறித்த மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளன. குறித்த வழக்கு எதிர்வரும் முதலாம் தேதி மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளது.
இன்னும் எல்லாம் ஒரு 20 மனுக்கள் சுப்ரீம் கோர்ட்டினுடைய நீதி அரசர் துரைராஜா அவர்கள், நீதி அரசர் மஹிந்த சமயவர்தன் அவர்கள், நீதி அரசர் சம்பத் அபேகோன் அவர்கள் முன்னிலையில் வந்த பொழுது சட்டமா அதிபர் சார்பாக தெரிவிப்பட்டவர்களும் இது சம்பந்தமாக வினவிய பொழுது இந்த ஞாயிற்றுக்கிழமை சட்டமா அதிபர் சார்பாக தெரிவிப்பட்ட அடிஷனல் சொலிசிட்டர் ஜெனரல் அவருடைய காரியாலயத்தில் விசேட ஒரு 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 சந்திப்பு ஒன்று நடத்த தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. அதன்படி வேட்புமனு சார்பாக நாங்கள் சட்டத்தரணிகளும் தேர்தல் ஆணைக்குழு சம்பந்தமாக உரிய உத்தியோகத்தர்களும் சட்டமா அதிபருடைய சார்பாக அவர்களும் தெரிவிப்பட்டு நாங்கள் ஒரு சுமூகமான ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு முடிவுக்கு எட்டுவதற்கு தீர்மானிக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் இந்த மாதம் அடுத்த மாதம் ஏப்ரல் பழைய 1ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை இந்த வழக்கு மீண்டும் அதே நீதி அரசர்களுக்கு முன்னிலையில் கூப்பிடப்படும். சாதகமான ஒரு முடிவு வரும் என்று நாங்கள் நம்புகின்றோம்.
10க்கும் மேற்பட்ட எங்களுடைய விண்ணப்பங்கள் நீதி கோரி சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது. வருகின்ற செவ்வாய்க்கிழமை எங்களுடைய இந்த வழக்குகள் மீண்டும் முன்னெடுக்கப்பட்டு சாதகமான முடிவுகள் வரும் என்று நாங்கள் நம்பிக்கை கொண்டுள்ளோம்.